மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சாக்ரடீஸ் கிட்ட ஒரு மாணவன் கேட்கிறான். சாக்ரடீஸ் சொல்றாரு, கொக்கை போல இருக்க வேண்டும், கோழியை போல இருக்க வேண்டும், உப்பை போல இருக்க வேண்டும், உன்னை போல இருக்க வேண்டும் என்று சொல்றாரு. கொக்கை போல இருக்கணுமா? என்ன கொக்கை போல இருக்கணும் அப்படின்னு கேட்கிறான். கொக்கு தண்ணீருக்குள் ஒற்றை காலில் தவம் இருக்கும், ஒற்றை காலை தூக்கி கொண்டு வலியோடு நிற்கும், நிறைய மீன்கள் போய்க்கொண்டே இருக்கும். எந்த மீன் சரியான எனக்கான உணவு என்று காத்திருக்கும், அந்த மீனை குறிவைத்து அது தாக்கும். அதே போல மாணவன் தனக்கான சரியான வாய்ப்புக்காக காத்துக்கொண்டே இருக்க வேண்டும் அந்த கொக்கை போல என்று சொல்றார். அப்புறம் கோழியை போல ஏன் இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, கோழி குப்பையை கிளறி கொண்டிருக்கும் தன்னுடைய உணவுக்காக, குப்பையில தனக்கான உணவை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த குப்பையை விட்டுடும். மாணவன் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை தீமைகளை விட்டுவிட்டு தன்னுடைய நல்லதை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும் நாம் தமிழர் கட்சி மாணவரை போல என்று சொல்றார். அதே போல உப்பை போல இருக்க வேண்டும். உப்பு எந்த உணவுல இருந்தாலும் உப்பு இருக்கு அந்த உணவுல தெரிஞ்சிரும், ஆனா உப்பு தெரியாது. அதே போல ஒரு மாணவன் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் தான் செய்கிற செயல்களை முன்னிலைப்படுத்த வேண்டும். அதை இவன்தான் செய்தான் என்று தெரிகிற அளவுக்கு அவன் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. கடைசியா உன்னை போல இருக்கணும்னு சொல்றாரு. ஏன் என்ன போல இருக்கணும்னு சொன்னீங்கன்னு அவன் கேட்கிறான். மாணவன் என்பவன் கேள்வி கேட்க வேண்டும், உன்னை போல கேள்வி கேட்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி மாணவர் பாசறை போல ஏன், எதற்கு, எப்படி என்கிற கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருக்கணும்னு சொல்லி சாக்ரடீஸ் நமக்காகவே சொல்லிட்டு போயிருக்காரு. கடைசியா சொல்றாரு, மாணவன் தண்ணீரை போலவும் இருக்க வேண்டும். தண்ணீரை போல இருக்கணுமா அப்படின்னு அவன் கேட்கிறான். ஆமா, எந்த பாத்திரத்தில் ஊத்தினாலும் அந்த பாத்திரத்துக்கு ஏற்றாது போல் அது மாறிக்கொள்ளும். அதுபோல அவன் தண்ணீராக இருக்க வேண்டும். அப்படித்தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தண்ணீராக இருப்பார். எந்த இடத்தில் போனாலும் அவர் தன்மையை விட்டுக் கொடுக்காது. அது RSS மேடையோ அது பாகிஸ்தானோ, எந்த இடத்திலும் தமிழ் தேசியம் பேசுகிற தலைவனா இருப்பார். அதனால தான் இன்னைக்கு திரைப்புகழ் கொண்ட தலைவர்கள் வரும்போது நிறைய பேர் ஓடி போறாங்க. டிரான்ஸ்பார்மர்ல ஏறுற கூட்டத்துக்கு மத்தியில இந்த நாட்டுக்கு டிரான்ஸ்பர்மேஷனை உருவாக்கணும்னு நினைக்கிற கூட்டம் தான் நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் பாசறை. அவன் திரையரங்கமா ஏறுறான், நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை நூலகங்களை நோக்கி ஏறுகிறது. அதுதான் அவனுக்கும் நம்மளுக்குமான வித்தியாசம். இன்னைக்கு 2K kids, Gen Z அப்படின்னாலே அது தற்குறி அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனா அப்படி இல்லை. 2K kids இளைய தலைமுறை, ஜென்சி என்பது அறிவார்ந்த தலைமுறை என்பதை நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் பாசறை திருச்சியில் நிரூபித்திருக்கிறது. உங்க எல்லாருடைய முகத்தை பார்க்கும்போது 2010 இதே மாதிரி ஒரு பால் வடிகிற மீச, அரும்பு மீச முளைக்கிற தருணத்தை தான் நான் அண்ணன் சீமானுடைய கரத்தை கரம் பிடிச்சேன். அப்ப என் பேர் கூட அண்ணன் சீமானுக்கு தெரியாது. இதே போல ஒரு கடைசியில ஒரு சேரை போட்டு உட்கார்ந்தேன். அறுத்தறிவம் வாரியர் அப்படிங்கிற கூட்டத்தில் 2009 மதுரையில கடைசி இருக்கையில உட்கார்ந்த துரைமுருகனை சாட்டை துரைமுருகனாக்கி இன்னைக்கு உலகத் தமிழர்கள் மத்தியில் அறிமுகம் செய்து வைத்தது என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். நாம் நம்முடைய மொழிக்கு, நம்முடைய இனத்திற்கு உண்மையாக இருப்பது போல் நாம் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு உண்மையாக இருந்தால் ஒரு நாள் நாமும் சபையிலே, நாம் செல்லுகிற சபையிலே நாம் கொண்டாடப்படுகிற இடத்துக்கு வருவோம் என்பதற்கு நானே எடுத்துக்காட்டு. கஷ்டங்கள் வரும், கட்சியில மாவட்ட செயலர் கூட பிரச்சனை, மாநில பொறுப்பாளர் பிரச்சனை வருதான் செய்யும். எல்லா பிரச்சனையும் தாண்டி நாம் எடுத்து வைத்த அந்த கோட்பாட்டுக்கு, கொள்கைக்கு, தத்துவத்திற்கு, தலைமைக்கு நேர்மையா இருக்கணும். இந்த காலம் தேர்தல் காலம். இந்த தேர்தல் காலத்துல மாணவர் பாசறையுடைய பங்களிப்பு என்பது இன்றியமையாது. ஏன்னா இந்த 2000க்கு பிறகு பிறந்தவன்ட்ட 2000க்கு முன்னாடி பிறந்தவன் பேசி புரிய வைக்க முடியல. ஆனா உங்களால புரிய வைக்க முடியும், உங்களால் அவனை புரிய வைக்க முடியும். டேய், நான் எதுக்கு இந்த களத்தில் நிக்கிறேன், எதுக்காக சீமானுடைய கரத்தை பிடிச்சிருக்கிறேன், ஏன் நாம் தமிழர் கட்சி நிக்கிறேன், எதற்கு கொள்கை முக்கியம், ஏன் கோட்பாடு முக்கியம், ஏன் இலக்கு முக்கியம், ஏன் தமிழ் தேசியம் முக்கியம் என்பதை நீங்கள் உள்வாங்கினால் மட்டும்தான் நீங்க உங்க சக தலைமுறை நாசமாய் கொண்டிருக்கிறது. ஒரு தலைமுறை, ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்களை தற்கூரி என்று நம்ம வாயாலே அழைக்கிற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம்னா அந்த இளைஞர்களை திருத்த வேண்டியதும் நம்முடைய வேலை. அந்த வேலையை உங்களுக்கு அண்ணன் சீமான் இன்றைக்கு உங்களை தயார்படுத்துவார். உங்களை தயார்படுத்துவதற்கு அண்ணன் சீமான் இருக்கார். அதே போல இந்த அரங்கத்துக்கு குடிக்கிற 1000 பேரும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு 10 பேரை தயார்படுத்தினால் தமிழ்நாட்டில் எல்லா தற்கூரிகளும் தமிழர்களாக மாறுவார்கள். அந்த வேலையை நீங்க செய்யணும்.